ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ மனதார பேச நினைப்பவர் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஐந்து நிமிடத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இந்த சக்கரத்தை பார்த்து இதை மட்டும் மனதார சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, உன்னிடம் பேசாமல் கோபமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். சாயப்பா, என்னுடைய வாழ்க்கையில் எனக்கான நிம்மதி என்னிடம் எப்பொழுது வந்து சேரும் என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே, உன்னுடைய நிம்மதியை இரட்டிப்பாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். எந்த உறவு உன்னிடம் பேசினால் உன் மனம் குளிரும் என்று எனக்கு தெரியும். அவரே இன்னும் ஐந்து நிமிடத்தில் உன்னை அழைத்து பேசுவார். உன்னிடம் ஒரு உண்மையை சொல்லுவார். உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இதுநாள் வரை இருந்து வந்த அத்தனை கருத்து வேறுபாடும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருகிறேன். எந்த உறவாக இருந்தாலும் சரி, அவரை மனதில் நினைத்து கொண்டு இதை மட்டும் சொல். Universe Vasi call me now, universe Vasi call me now, universe Vasi call me now என்று உன் மனதார ஒரு நிமிடம் இந்த சக்கரத்தை பார்த்து சொல்லிவிடு. ஐந்து நிமிடத்தில் நீயே எதிர்பார்க்காத அந்த அதிசயத்தை ஏற்படுத்தி உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். என் மீது வைத்த நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.